கடகராசிக்காரங்க மனசுல நிம்மதிங்கிறது கொஞ்சம் கூட இல்லைங்க. சந்தோஷங்கிறது ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்கிறது இல்லை, நிலைக்கிறது இல்லைன்னு சொல்லலாம். நல்லது செஞ்சாலுமே அது கெட்டதாக தான் முடியுது. அதுவுமே சொந்த பந்த வகையில் அவங்க வேணும்னு நீங்கள் நல்லதை தான் செய்கிறீங்க, ஆனால் அது அவங்க பார்வைக்கு கெட்டதாக தான் தெரியுது. உங்கள் மேலேயே பெரும்பாலும் பழியை தூக்கி போட்டுறாங்கன்னு சொல்லலாங்க. சொந்தக்காரங்க பார்க்க தான் அதிகம் இந்த நேரம். குடும்பத்துலேயும் குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. சேமிக்க முடியல, என்னதான் வருமானம் கொண்டுட்டு இருந்தாலுமே சேமிக்க முடியலன்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒரு வகையில் வெட்டி செலவு, தண்ட செலவு வந்துடுது. அதே மாதிரி நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே ஊர் மாற்றம் செய்யணும்னு நினைப்பீங்க, வீடு மாற்றம் செய்யணும், மனசுக்கு அப்பயாவது ஆறுதலாக இருக்குமான்னு ஒரு யோசிக்கக்கூடியதாக இருப்பீங்க. அந்த வகையில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அந்த விஷயத்துல கொஞ்சம் சாதகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. என்ன ஒன்று இந்த நேரத்தில் கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாது. அதுதான் உங்களுக்கு அதிகப்படியான மன உளைச்சல். கஷ்டம்னு யாராவது ஓடி வந்து உதவி கேட்டுட்டா மொதல் ஆளாக ஓடி நிற்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்குமே வாக்கு தவறக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பீங்க. அதனால இந்த நேரம் நீங்கள் வாக்கு கொடுத்துட்டா அதை நிறைவேற்றுறதுக்குள்ளார படாத பாடுபட வேண்டியதாக இருக்கும். அதுவே இன்னும் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திடும். அதனால கொஞ்சம் வாக்கு கொடுக்கறதுல கவனமாக இருக்க பாருங்க. இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இதுக்கு முன்னாடி கூட நீங்கள் செஞ்சுட்டு வர வேலையில கொஞ்சம் பாதிப்பு இல்லாமல் சந்திச்சிருப்பீங்க. வீட்டிலுமே நிறைய மாற்றத்தை செஞ்சிருப்பீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி இருந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில பொறுத்த வரைக்குமே கடக ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன. அதுவுமே இந்த நேரத்துல ஆடி மாசம் சொன்னாலே அம்மன் மாசம் சொல்லுவாங்க. அளவில்லாத தெய்வ தெய்வத்துக்கு பலம் இருக்கக்கூடிய நேரம். பெண் தெய்வத்துக்கு எல்லாமே சக்தி அதிகமாக கிடைக்கக்கூடிய மாசம்னு சொல்லுவாங்க. அந்த அம்மனை பராசக்தி தாயே எம்பெருமான வேண்டி விரதம் இருக்கக்கூடிய தெய்வீகமான மாசம்தான் ஆடி மாசம். சமயபுரம் மாரியம்மனை மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம் இருக்கக்கூடியதும் இந்த தட்சிணை காலத்துல தான். இப்படிப்பட்ட மாசத்துல சுமங்கலி பெண்கள் ஒரு சில முறைகளை நீங்க பின்பற்றிட்டு வந்தாலே, விரதம் இருந்து ஆடி போற அன்னைக்கு நீங்க பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலே, அதே மாதிரி சுமங்கலி பூஜைகளை நீங்க ஏற்படுத்தினாலே நல்ல பலன் கிடைக்கும். அப்படி இந்த நேரத்துல நீங்க எப்படி வழிபடணுங்கிறது இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். கடகராசிக்காரங்களுக்கு இனி பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா, இடம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த பூமி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. அஷ்டமத்து சனியோட ஆதிக்கம் இருக்கிறதால எந்த ஒரு புது முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும் ரொம்ப பயப்பட்டிருப்பீங்க. அது நல்லபடியாக முடியுமா முடியாதாங்கிற ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு அனுபவப்பட்ட விஷயமா இருந்தால் தாராளமாக நீங்கள் செய்யலாம். நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல சம்பவம் நடக்கக்கூடிய நேரம். பொருளாதாரத்தில் பொறுத்த வரைக்குமே பாதிப்பில் இந்த வார காலத்தில் ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. குடும்ப தேவை நிறைவேற்றுவீங்க. அதுவுமே பெண்களாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய பேருக்கு பாதிப்பு இருந்திருக்கும். நல்லபடியாக சொத்தை பிரிச்சுட்டு போயிடணும், யாருக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் அது ஒரு நல்ல நிலைக்கே வந்திருக்காது, தடங்களாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒன்று எதிரும் புதிருமா செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. கூட பிறந்தவங்க ஒத்துழைப்பு தந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த நேரத்தில் முறையாக நீங்கள் பங்கீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து முறையாக பங்கீடு எல்லாம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தைகளோட நிலையில் எடுத்துக்கிட்டாலுமே நல்ல மாற்றம் தான். குருவோட பார்வை தொடர்ந்து இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த ஆடி மாசத்துக்கு வரக்கூடிய மாசத்துல எல்லாமே உங்களுக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய நேரம் தான். வாசப்படி வரைக்கும் ஒரு நல்ல நல்ல விஷயம் எல்லாமே வ அதாவது நல்ல வரனா வந்து அமைஞ்சிருக்கும். ஆனால் அது கல்யாணத்துல முடிவாக இருக்காது. வந்த வரன் அப்படியே திரும்பி போகிற மாதிரி தான் இருந்திருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாமே நீ வரக்கூடிய நாட்கள்ல சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்திலுமே இந்த நேரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான நேரம் தான். வாழ்க்கை துணை வழியில நல்ல மாற்றம். உங்களை விட கடகராசி அன்பர்கள் உங்களை விட உங்க வாழ்க்கை துணை ரொம்ப திறமைசாலி. அதை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணை வழியில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாங்க. உங்க திறமைக்கு இது வரைக்கும் அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. கடுமையா போராடிருப்பீங்க, பாடுபட்டிருப்பீங்க. ஆனால் அதுக்கு உண்டான பலனை எதிர்பார்த்திருக்க முடியாது. இந்த நேரத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பலம் பெறக்கூடிய வாய்ப்பு, பலன் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மனசை மட்டும் திசை திருப்பி விடாம கொஞ்சம் நீங்க சீரும் சிறப்புமா கண்ணும் கருத்துமா செய்யற எந்த வேலையா இருந்தாலும் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். தெய்வீக சிந்தனை அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். அதனால இந்த நேரம் உங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கடகராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெறுவீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பெண்களாக இருக்கக்கூடியவங்க ஆடி மாதம் தொடங்கினாலே பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பயங்கிறது வந்துடும். போர்க்கால மாதம், அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் சொன்னாலே வம்பு சண்டை எல்லாமே வீடு தேடி வரும்னு ஒரு கற்பனையான விஷயம் தான் மனசில் பதிச்சு வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் அப்படி இல்லை. ஆடி மாதங்கிறது தெய்வத்துக்குண்டான மாதம், பெண் தெய்வத்துக்குண்டான மாதம். நீங்கள் அந்த நேரத்தில் எதை வேண்டுனாலும் கிடைக்கும். ஏன்னா அளவில்லாத சக்தியோடு இருக்கக்கூடிய தாய் உள்ள கொண்டிருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கு நீங்கள் வேண்டி வழிபாடு செய்கிறப்ப கூப்பிட்ட குரலுக்கு என்னன்னு கேட்கறதுக்காவது பெண் தெய்வம் உங்கள் வீட்டு வாசப்படியில் வந்து நிற்கும். அதனால கண்டிப்பாக சுமங்கலி பெண்களை இருக்கக்கூடியவங்க இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. கணவனுக்கு நீண்ட ஆயுளாக இருந்தாலும் சரி, கன்னி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச எதிர்கால துணை அமையணும்னு நினைச்சிங்கனாலும் சரிங்க, சுமங்கலி பூஜைக்கு தயாராகிருங்க. சுமங்கலி பூஜையில கலந்துக்கங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு இந்த குங்குமம் கொடுத்து வரவேற்க பாருங்க. நிறசொம்பு தண்ணி கொடுத்து அவங்கள நீங்க பெண் தெய்வமாவே அம்மானாவே பாதி பாவிச்சு உங்க வீட்டுக்கு வரவழைச்சி அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு இந்த பூஜை முறைகளை செஞ்சு நீங்க வழிபாடு செய்யறப்ப கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டுங்க. சுமங்கலி பூஜை செய்யறப்ப தினமுமே நீங்க மாங்கல்யத்துக்கு குங்குமம் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஓம் தீர்க்க சுமங்கலி தேவியை நீங்க மனதார நினைச்சு ஓம் தீர்க்க சுமங்கலி தேவியை ரட்சிப்பான்னு மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க நெத்தியில குங்குமம் வைக்க பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் உண்டுங்க. தீர்க்க சுமங்கலி பவா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி தீர்க்க சுமங்கலி இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உண்டுங்க.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, ராசியில தனாதிபதி சூரியன் சஞ்சரிக்கிறப்ப இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குதுங்க. மனசுலேயும் ஒரு மன பயங்கிறது இல்லை, ஒரு பயந்துகிட்டே இருந்திருப்பீங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அடுத்து எதிர்காலம் என் எப்படி இருக்குமோ, என்ன ஆக போகுதோங்கிற ஒரு கவலை தான் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதி செலுத்த முடியாத இருந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்துல தடைப்பட்ட எல்லா சுப நிகழ்ச்சியும் நடக்கக்கூடிய நேரம். தொழிலின் நல்ல மாற்றம். ஆரோக்கியத்துல நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. வைத்திய செலவு தான் கொஞ்சம் அதிகம். காசு பணம் எல்லாமே எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வைத்திய செலவுல தான் போயிருக்கும். பிள்ளைகள் வழியில கொஞ்சம் செலவு, அதே மாதிரி வீட்டில் பெரியவங்க இருந்தால் தாய் வழியில கொஞ்சம் செலவு, இப்படி தான் சந்திச்சிருப்பீங்க. இந்த நேரம் அந்த பாதிப்பு இல்லை. இந்த வார காலகட்டங்களில் வருமானமும் சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். குழந்தைகளோட எதிர்கால நலனுக்காக இந்த நேரம் நீங்கள் சேமிப்பு ஏற்படுத்த போறீங்க. இந்த நகை சீட்டு போடுறது, இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், இந்த சீட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கலந்துக்கிறது, அதே மாதிரி சேமிப்பு தொடங்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் இந்த நேரம் செய்யறது, இது எல்லாமே செய்ய போறீங்க. இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். குழந்தைகள் பேரில் நீங்கள் எதை செஞ்சாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வேலையில் கொஞ்சம் தொந்தரவு சந்திக்கக்கூடியவங்க அதிகமாக இருந்திருப்பாங்க. கூட வேலையாட்கள் தொந்தரவாக இருக்கலாம், இல்லைன்னா மேலதிகாரிகள் வழியில் தொந்தரவாக இருக்கலாம். வேலையில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருந்தவங்களுக்கு அந்த தொந்தரவுங்கிறது இல்லை. நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது இந்த வாரத்துல. மனசுல பொறுத்த வரைக்குமே தெளிவு இருந்துட்டா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வீட்டை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஏதாவது உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைக்கணும்னு யோசிப்பீங்க. வீட்டை பழுது பார்க்கலான்னு யோசிப்பீங்க. அது எல்லாமே இந்த நேரம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சா கூட இந்த நேரம் அனுபவப்பட்ட விஷயத்துல தாராளமாக நீங்க தொடங்கலாம். அது மட்டும் இல்லாம சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம். குலதெய்வத்தை நீங்க மனதார நினைச்சு வீட்டுல குலதெய்வ படம் இருந்தா தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ படம் இல்லைன்னா காமாட்சியம்மன் விளக்குல நீங்க தீப தீபம் ஏற்றி உங்க குலதெய்வத்தை மனதார நிலைநிறுத்தி நீங்க தீபம் ஏற்றிட்டு வர பாருங்க. இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பா இருக்குது. குழந்தை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? குழந்தை பிறக்கக்கூடிய நேரம். உதவி எந்த பக்கமும் உதவி இல்லை, நீங்களாதான் கையை ஊனி கர்ணம் போட்டாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில் உதவிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். இழந்தது எல்லாமே மீட்டு தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால மனம் கலங்காம இந்த நேரத்துல செயல்பட பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய நேரம் தான். ரொம்ப முக்கியமா அன்னதானம் செய்ய மறந்துடாதீங்க. இந்த ஆடி அமாவாசை நாட்கள்ல தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நாட்கள் தான். இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க வழிபட முடியலனாலுமே இந்த செவ்வாய்க்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள்ல தொடர்ந்து பெண் தெய்வத்துக்கு வழிபாடு செய்ய பாருங்க. இந்த கூழ் ஊற்றக்கூடிய நிகழ்ச்சி எல்லாமே இந்த நேரத்துல தான் செய்வாங்க. அப்படி நீங்க அதை செய்யறதும் சரி, அன்னதானம் முடிஞ்சவங்க செய்யறதும் சரிங்க. இந்த விஷயத்தை செய்யறப்ப கண்டிப்பா நிறைவான வாழ்க்கைங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொறுப்பு தான் கொஞ்சம் இந்த நேரத்துக்கு அதிகமா இருக்கும். ஆனா பொறுப்பை பத்தி கவலைப்பட வேண்டாம். கண்ணும் கருத்துமா செயல்பட்டீங்கன்னா எந்த இடத்துலயுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான், எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் எதுவாக இருந்தாலும் பொறுத்த வரைக்குமே நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு நல்ல பலன்கள் நாளுமே கிடைக்கக்கூடிய நேரம் தான். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நெருங்கின உறவுக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் மறைமுகமா பேசி மனசை கஷ்டப்படுத்திட்டே இருப்பாங்க. அவங்க நிலையில நீங்க கவனம் செலுத்த வேண்டாம். உங்க வேலையில கண்ணும் கருத்துமா இருந்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
வெளியில வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தாங்க. முன்னாடி இருந்த வேலை சுமங்கிறது இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய நேரமாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. குடும்ப பிரச்சனையை பற்றி மட்டும் நீங்கள் வெளியில பேசிக்கிறது வேண்டாம், இதனால கொஞ்சம் பாதிப்புண்டு. இந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க, கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். அன்னதானத்தை விட சிறப்பான பலன்கிறது வேற எதுவுமே இல்லை. அதனால அன்னதானம் செய்யறது இந்த நேரம் மறந்துடாதீங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த பெண் தெய்வம் ஆலயம் அமைஞ்சிருக்கு, அந்த பெண் தெய்வத்தோட பெயர் என்னங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. நன்றி நண்பர்களே.